வணக்கம். சென்னை புத்தக கண்காட்சி இன்று வெற்றிகரமாக தொடங்கியிருக்கு. இதில் அரங்கு எண் இரநூத்தி இருபது இருபத்தி ஒன்று இந்த ரெண்டுமே தேசாந்திரியினுடைய அரங்கு. அந்த அரங்கத்திலேருந்து தான் நான் இப்போ உங்களோட பேசுகிறேன். இந்த ஆண்டை பொறுத்த மட்டும் சாகித்ய அகாடமி விருது எனக்கு கிடைத்ததை முன்னிட்டு வாசகர்கள், நண்பர்கள், இலக்கியவாதிகள்னு பல தரப்பட்டவங்க எனக்கு தன்னோட வாழ்த்துக்களை சொன்னாங்க. முதல்ல அவங்க எல்லோருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த அன்பையும் நன்றியையும் நான் தெரிவிச்சுக்கிறேன். உங்கள் எல்லாருடைய அன்பும் உங்களுடைய ஆசையும் தான் என்னை தொடர்ந்து எழுத வைக்கிது. அதற்காக வாசகர்களுக்கு, எழுத்தாளர்களுக்கு, பத்திரிகையாளர்களுக்கு, ஊடகத்தை சேர்ந்த எல்லோருக்குமே என்னுடைய மனம் நிறைந்த அன்பை, நன்றியை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். ஒவ்வொரு ஆண்டும் இந்த புத்தக கண்காட்சியை முன்னிட்டு புதிய நூல்களை வெளியிடுறது என்னோடய வழக்கம். இந்த ஆண்டும் நிறைய புதிய நூல்களை திட்டமிட்டோம். ஐந்து நூல்கள் வெளியாக இருக்குது. இதில் இந்த ஐந்து நூல்களில் சிவப்பு மச்சம் அப்படின்னு என்னுடைய சிறுகதை தொகுப்பு வந்திருக்குது. பறந்து திரியும் ஆடு அப்படின்னு ஒரு குழந்தைகளுக்கான புத்தகம் வந்திருக்கு. கதைகள் செல்லும் பாதை அப்படின்னு சொல்லி உலக சிறுகதைகள், அதில் இருக்கக்கூடிய முக்கியமான நுணுக்கங்களை பற்றின ஒரு கட்டுரை தொகுப்பு வந்திருக்கு. இது இல்லாமல் ரயில் நிலையங்களின் தோழமை அப்படிங்கிற பெயரில் என்னுடைய பயண அனுபவங்களை பற்றிய ஒரு கட்டுரை நூல் வெளியாயிருக்கு. இந்த நூல்களில் ஒவ்வொரு நூலை பற்றியும் ஒரு சின்ன அறிமுகம் போல் நான் உங்களோட பகிர்ந்துக்கலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கு நான் அறிமுகப்படுத்தப்பட இருக்கிற புத்தகம் எது அப்படின்னா ரயில் நிலையங்களின் தோழமை அப்படிங்கக்கூடியது. பார்த்தீங்கன்னா தெரியும், இது வந்து ஒரு பயண நூல். இந்த இதை வந்து நான் காமதேனு பத்திரிகையில் தொடராக எழுதினேன். ஒரு பதினாறு வாரங்கள் தொடராக வந்தது. அந்த தொடருக்கு அப்பால் எழுதிய சில கட்டுரைகளையும் இணைத்து இன்றைக்கி ஒரு நூலாக கொண்டு வந்திருக்கேன். பயண நூல்னால் ஏற்கனவே இலக்கற்ற பயணியை நீங்கள் படிச்சிருப்பீங்க, தேசாந்திரியை பயன் படிச்சிருப்பீங்க. இந்த நூலெல்லாம் என்னுடைய பயணத்தில் நான் சென்று பார்த்து அனுபவித்த விஷயங்கள்லேருந்து எழுதப்பட்ட பதிவுகள் தான். இந்த நூலும் அதுபோல் என்னோட வட இந்திய பயணங்களையும் வெளிநாட்டு பயணங்களையும் முதன்மைப்படுத்தி எழுதப்பட்டது. பொதுவாக பயண நூல்னால் அங்கே ஊர் சுற்றி பார்க்குறது அல்லது அங்கே இருக்கக்கூடிய புகழ்பெற்ற இடங்களை பார்க்குறது, அப்படிப்பட்ட பயணமல்ல என்னோடது. பண்பாடு சார்ந்து, வரலாறு சார்ந்து, ஆளுமைகள் சார்ந்து, அறியப்படாத விஷயங்கள் சார்ந்து தான் என்னோடய பயணம் பொதுவாக அமையும். இதுலேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான பயணம் தான் இருக்குது. ஒரே ஒரு உதாரணம் சொல்லுவேன். இப்போ நம்ம எல்லோருக்குமே கம்பரை தெரியும். கம்பர் நாட்டரசன் கோட்டையில் கம்பருக்கு இருக்கக்கூடிய நினைவிடம் ஒரு கோவிலாக இருக்குது. அந்த கோவிலை போய் பார்த்து அந்த கோவிலை பற்றி நான் ஒரு கட்டுரை எழுதியிருக்கேன். இது போல் ஏராளமான நீங்கள் அறியாத, அதே நேரத்தில் தமிழகத்திலையும் சரி வட இந்தியாலையும் சரி நீங்கள் பார்க்க விரும்புகிற அல்லது பார்க்க வேண்டும் என்று நான் ஆசைப்படுகிற இடங்களை எல்லாம் தான் இந்த தொகுப்பில் எழுதியிருக்கிறேன். இந்த கட்டுரைகள் வெளியான நாளிலேயே நல்ல வரவேற்பை பெற்றது. இது நூலாக வந்தும் ஒரு நல்ல வரவேற்பை பெற்றிருக்கு. பொதுவாக பயணம் செய்வது அப்படிங்கக்கூடியது எழுத்தாளர்களுக்கு மட்டுமல்ல, எல்லோருக்குமே உரியது தான். ஏன்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கையை கொஞ்சம் பெரிதாக விஸ்தாரமாக பார்க்கணுன்னா நீங்கள் வெளியில் போய் தான் ஆகணும். அதிலும் குறிப்பாக இந்தியா முழுவதும் நீங்கள் ஒரு முறை பயணித்து வந்தீங்கன்னா உங்களை பற்றின உங்களோட ஆளுமையே மாறிடும்.
ஒரு பயணம் செய்கிறவன் தேசாந்திரி அப்படிங்கிற முறையில் நான் எப்போதுமே சொல்லுவேன், பயணம் உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு பெரிய திறவுகோல் போன்றது. நீங்கள் உங்க இப்போ இருக்கக்கூடிய இந்த நெருக்கடிகளில், இன்னும் சொல்லப்போனால் உங்களோட பொருளாதார அடிப்படை விஷயங்களுக்கான இந்த போராட்டங்களில் உங்களால் வாழ்க்கையை அனுபவிக்கவே முடியாது. ஆனால் கொஞ்சம் இதையெல்லாம் தூக்கி வைத்து விட்டு ஒரு இரண்டு நாட்கள், மூன்று நாட்கள், ஒரு வார காலம் இந்தியாவை சுற்றி பாருங்கள். இந்தியா வேறுபட்டதுங்கிறத உணர்வீங்க. பல்வேறு கலை கலாச்சார சம்பந்தமான இடங்களை போய் பாருங்கள். தனியாக பயணம் செய்யுங்க, இல்லை நண்பர்களோட பயணம் செய்யுங்க. இன்றைக்கி உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஒரு பைக்கோ அல்லது ஒரு வாகனமோ எடுத்துகிட்டு நீங்கள் விரும்பிய இடத்துக்கு போகலாம். நான் அப்படித்தான் சுற்றி பார்த்தேன். அப்படித்தான் நான் வந்து என்னுடைய பயணத்தை பதிவு செய்திருக்கேன். நிறையா பயணம் பண்ணியிருக்கீங்களே, அவ்வளோத்தையும் எழுதிட்டீங்களா அப்படின்னு என்னை பார்ப்பவர்கள்லாம் கேட்குறாங்க. வேடிக்கை என்ன அப்படின்னா, நான் பார்த்த, நான் சுற்றிய என்னுடைய பயணத்தில் பத்து சதவீதத்தை கூட நான் இன்னும் எழுதலைன்னு தான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னா எல்லாமும் எழுதுவதற்கானதல்ல. ஒரு பயணத்தோட நோக்கம் அங்கே போன உடனே அதையெல்லாம் கட்டுரையாக்கிடணும், புத்தகமாக்கிடணும்னு அது இல்லை என்னோட எண்ணம். பயணத்தின் வழியாக நான் சிலவற்றை அறிவேன், உணர்வேன், சிலவற்றை கூடுதலாக தெரிந்து கொள்வேன். ஒரு பயணம் ஒருபோதும் ஒரு புத்தகத்தையோ கட்டுரையோ எழுத வச்சிடாது. அதுக்கு மேலும் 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 பயணித்துக்கிட்டே இருக்கணும். இந்தியாவின் குறுக்கும் நெடுக்கமாக போய் வந்தவன்கிற முறையில் நான் உங்களை என் கூட பறக்க விரும்புகிற ஒரு பறவையை போல அழைத்து போகத்தான் விரும்புகிறேன். நாம் எல்லோருமே சேர்ந்து பறக்கலாம், நிறைய இடங்களை பார்க்கலாம், பகிர்ந்து கொள்ளலாம். அதை முடியாதவர்கள் அதுக்கு எங்கிருந்து தொடங்குவதுங்கிறதுக்கு தான் இந்த ரயில் நிலையங்களின் தோழமைங்கிற நூலை நீங்கள் படிக்கணும்னு சொல்லுவேன். அது ஒரு வகைக்கு உங்களுடைய அனுபவத்தில் உங்களுக்கு ஒரு புதிய பயண அனுபவத்தை தரும் அப்படிங்கிறது தான் என்னுடைய எண்ணம். நன்றி நண்பர்களே. அடுத்த நாள் இதே போல் ஒவ்வொரு நாளும் மாலையில் நீங்கள் என்னுடைய ஒரு புதிய புத்தகம் குறித்து பேசுவதற்காக இந்த தேசாந்திரி இரநூத்தி இருபது அரங்கு என்னைக்கு வாங்க. நேரலையில் நாம் வந்து ஸ்ருதி டிவியின் வழியாக சந்திப்போம். ஒவ்வொரு நாளும் ஒரு புதிய புத்தகத்தை உங்களுக்காக நான் அறிமுகம் செய்து வைக்கிறேன். தேசாந்திரி அரங்கு எண் இரநூத்தி இருபது, இரநூத்தி இருபத்தி ஒன்று இந்த அரங்கில் நான் ஒவ்வொரு நாளும் மாலையிலேருந்து இருப்பேன். இது வந்து நீங்கள் உள் நுழைவாயிலில் வந்த உடனே இரண்டாவது வரிசையில் இருக்குது, எளிதாக கண்டுபிடிக்கலாம். இங்கே நான் எல்லா நாளும் மாலையில் இருப்பேன், வாசகர்களோடு சந்திப்பேன். நாம் எப்பவும் போலவே இந்த புத்தக திருவிழாவை கொண்டாடுவோம். பொதுவாக புத்தக காட்சி போன்ற ஒன்றைக்கு நீங்கள் உள்ளே நுழைந்த உடனேயே நீங்கள் வந்து ஒரு அங்காடிக்குள்ளே போய் தேவையான பலசரக்கு ஜாமான்களை வாங்குவதை போல் வாங்கக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். நீங்கள் உங்களுக்கு தேவையான ஒரு உடையை வாங்குவதாக இருந்தால் எவ்வளோ நேரம் செலவழிக்கிறீங்க, போகிறீங்க, பார்க்குறீங்க, அதனுடைய தரத்தை பார்க்குறீங்க, அணிந்து பார்க்குறீங்க. இன்னும் சொல்லப்போனால் அதுக்கு அது வந்து ஒரு ஆண்டு முழுக்க போட போகிறோம், சந்தோஷமான தருணத்தில் போட போகிறோம்னு செலவிடுறீங்க இல்லையா? அப்படி தான் புத்தகங்களையும் தேர்வு செய்யணும். முதல்ல நீங்கள் என்ன செய்யுங்க அப்படின்னா, இந்த புத்தக கண்காட்சியை சுற்றி பாருங்கள். எண்ணூறு கடைகள் இருக்குது. இதை சுற்றி பார்ப்பதுக்கு உங்களுக்கு ஒரு நாளோ ரெண்டு நாளோ தேவைப்படும். அப்படி பார்க்குற நேரத்திலேயே விருப்பமான சில புத்தகங்களை வாங்கி கொள்ளுங்கள். ரெண்டாவது மூணாவது முறை வரும்போது ஒரு பட்டியலை தயாரித்து கொண்டு அதிலிருந்து தேவையான புத்தகங்களை வாங்குங்க. எல்லோருக்குமே பொருளாதாரம் ஒரு பிரச்சனை.
உங்களோட பட்ஜெட் என்னங்கிறத முடிவு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அதுக்குள்ளே என்னென்ன புத்தகங்களை வாங்க முடியுமோ வாங்குங்கன்னு தான் நான் சொல்லுவேன். ஆனால் எப்படி சார் வாங்குறது, எதுலேருந்து தொடங்குவது அப்படின்னா, ஒருத்தர் கதை படிப்பதற்கு விருப்பமானவராக இருந்தால் அவர் சிறுகதைகள்லேருந்து படிக்க தொடங்கலாம். நூறு சிறந்த கதைகள் அப்படின்னு நானே ஒரு தொகுப்பு கொண்டு வந்திருக்கேன். தனித்தனி தொகுப்புகளாகவும் புதுமைப்பித்தன்லேருந்து, சுந்தரராமசாமியிலேருந்து, ஜெயகாந்தன்லேருந்து, அசோகமித்திரன்லேருந்து பல்வேறு சிறுகதை தொகுப்புகள் இருக்குது, அதை படிக்கலாம். கட்டுரைகள் விரும்பினா கட்டுரை தொகுப்புகள் படிக்கலாம். ஒரு இளம் வாசகனுக்கு, புதிய வாசகர்களுக்கு நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பரிந்துரை என்ன அப்படின்னா, இந்த கண்காட்சி என்பது இன்னும் பதினைந்து நாட்களுக்கு நடக்கப் போகிறது. ஒரு நாளைக்கு இரண்டு புத்தகங்கள் வீதம் நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சீங்கன்னா கூட, வாங்கினீங்கன்னா கூட ஒரு முப்பது நாற்பது புத்தகங்களை நீங்கள் வாங்கி சேர்த்துடலாம். இதில் நிறைய ஆங்கில புத்தகங்களும் கிடைக்கிது. அதனால் ஆங்கில புத்தகங்கள் வாங்கணுன்னாலுமே நீங்கள் இங்கே வரலாம். கூடுதலாக ஒரே ஒரு விஷயம் நான் உங்களுக்கு சொல்லுவேன், தனியாக வராதிங்க. தனியாக வருவதற்கான இடம் அல்ல அது. உங்கள் நண்பர்களை அழைச்சிட்டு வாங்க, உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை அழைச்சிட்டு வாங்க, உங்கள் குடும்பத்தை, மனைவி பிள்ளைங்களை அழைச்சிட்டு வாங்க. அவர்களுக்கு இந்த புத்தகங்களை அறிமுகம் செய்யுங்க. நீங்கள் அவர்களுக்கு காட்ட வேண்டிய அவசியமான இடம் இந்த புத்தக கண்காட்சி தான். குழந்தைங்களை அழைச்சிட்டு வாங்க, அவர்களுக்கு நிறைய புத்தகங்கள் இருக்குது, வாங்கி கொடுங்க. அவர்களுக்கான புத்தகங்களை அவர்களே தேர்வு செய்ய அனுமதிங்க. இதெல்லாம் செய்வதன் வழியாக நாம் தமிழ் சமூகத்தை அதனுடைய பண்பாட்டு தளத்தில் அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு நான் நம்புகிறேன். இந்த அறிவு இயக்கத்துக்கு நீங்களும் துணை நிற்பீங்கன்னு நான் உங்களை கேட்டுக்கிறேன்.